நாங்கள் தேவ அக்கினி சபையின் பிள்ளை, இது ஊரை அறிந்த உண்மை. நாங்கள் செல்லுகின்ற பாதை பவுல் அடிகள் காட்டும் பாதை. மாதந்தோறும் தர்மம் செய்யும் சபைகள் இங்கே தேவை. ஏழை எளியோர் துயரை போக்கும் சபையே இயேசுவின் சபையே. மாதந்தோறும் தர்மம் செய்யும் சபைகள் இங்கே தேவை. ஏழை எளியோர் துயரை போக்கும் சபையே இயேசுவின் சபையே. இதயம் என்பது இயேசுவானால் சிலுவையின் நறுமணமாகும். இதயம் என்பது இயேசுவானால் சிலுவையின் நறுமணமாகும். எங்கே ஏழை அங்கே சிலுவை, இதுவே இயேசுவின் கொள்கை. எங்கே ஏழை அங்கே சிலுவை, இதுவே இயேசுவின் கொள்கை. நாங்கள் தேவ அக்கினி சபையின் பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை. நாங்கள் செல்லுகின்ற பாதை பவுல் அடிகள் காட்டும் பாதை.
சபைகள் என்றால் ஏழைகள் தங்க இடம் வேண்டும் அங்கே. சிலுவை என்றால் தாழ்த்தி காட்டும் எண்ணம் வேண்டும் இங்கே.
சபைகள் என்றால் ஏழைகள் தங்க இடம் வேண்டும் அங்கே.
சிலுவை என்றால் தாழ்த்தி காட்டும் எண்ணம் வேண்டும் இங்கே. உழைத்து தானே கொடுக்க வேண்டும், இதுவே பவுலின் கொள்கை. உழைத்து தானே கொடுக்க வேண்டும், இதுவே பவுலின் கொள்கை. உழைத்திடாமல் வாங்குவதுதான் இன்றைய பாஸ்டர் நிலைமை. உழைத்திடாமல் வாங்குவதுதான் இன்றைய பாஸ்டர் நிலைமை. நாங்கள் தேவ அக்கினி சபையின் பிள்ளை,
இது உலகறிந்த உண்மை. நாங்கள் செல்லுகின்ற பாதை
பவுல் அடிகள் காட்டும் பாதை.
ஏழைக்கு ஒரு பங்கும் விதவைக்கு ஒரு பங்கும் காணிக்கையில் நிச்சயம் உண்டு. பாஸ்டர் அதனை திருடி தின்றால் ஆக்கினை தீர்ப்பும் உண்டு. ஏழைக்கு ஒரு பங்கும் விதவைக்கு ஒரு பங்கும் காணிக்கையில் நிச்சயம் உண்டு.
பாஸ்டர் அதனை
திருடி தின்றால் ஆக்கினை தீர்ப்பும் உண்டு.
எது வந்தாலும் வாரி இறைக்கும் வள்ளலாய் மாறிட வேண்டும்.
எது வந்தாலும் வாரி இறைக்கும் வள்ளலாய் மாறிட வேண்டும். வாரி இறைத்து
ஏழைக்கு கொடுத்தால் அவனே இயேசுவின் பிள்ளை. வாரி இறைத்து ஏழைக்கு கொடுத்தால் அவனே இயேசுவின் பிள்ளை. நாங்கள் தேவ அக்கினி சபையின் பிள்ளை, இது உலகறிந்த உண்மை. நாங்கள் செல்லுகின்ற பாதை
பவுல் அடிகள் காட்டும் பாதை.